கிருத்திகா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சேலமில். எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் வேணும். ஒரு டியூஸ்டே போல்
ஆ சரி, ஓகே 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 அது சொன்னாப்புல மதன் சொன்னாப்புல.
ஆ ஏன்னா கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி ஓகே, நீங்கள் ரெடி பண்ணி பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ.
சிறையில் சொகுசு வசதி செய்து தருவதாக கூறி pubgmadan மனைவியிடம் லஞ்சம் வாங்கிய புகாரில் சிறைத்துறை அதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சேலத்தைச் சேர்ந்த pubgmadan ஆன்லைன் கேம் விளையாடும்போது ஆபாசமாக பேசி அதனை யூடியூப்பில் பதிவேற்றி பணம் சம்பாதித்து வந்தார். அவரின் இந்த ஆபாச பேச்சுகள் இணையத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியதால் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இதனடிப்படையில் அவர் மீது வழக்குப்பதிவு செய்து காவல்துறை தேடியபோது தலைமறைவான அவர் பல நாட்களுக்கு பிறகு கைதானார். இந்த புகாரில் அவருடைய மனைவி கிருத்திகாவும் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். ஆன்லைன் ஆபாச பேச்சு புகார்கள் மட்டுமின்றி pubgmadan மீது பண மோசடி புகார்களும் குவிந்ததால் வழக்கை தீவிரமாக விசாரித்த காவல்துறை அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்தது. இந்நிலையில் சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் அவருக்கு சொகுசு வசதிகள் செய்து கொடுக்க சிறைத்துறை அதிகாரிகள் pubgmadan மனைவியிடம் பேரம் பேசியுள்ளனர். கூகுள் பே மூலம் பணம் அனுப்பப்பட்ட ஸ்கிரீன்ஷாட்டும் சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறைத்துறை டிஜிபி சுனில்குமார் சிங் இந்த புகாரின் உண்மை தன்மை குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். மேலும் இதில் தொடர்புடையதாக கருதப்படும் சிறைத்துறை அதிகாரி செல்வம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.